குரோதமாய் பேச வைக்கலாம், செயல்பட வைக்கலாம், உன் ஆசீர்வாதத்தை தடுக்க வைக்கலாம், உன்னை அழிக்க முயற்சி பண்ணலாம், உன்னை இல்லாமல் பண்ணிவிடும்படி போராடலாம். உன்னை குரோதமாய் பொல்லாத மனிதர்கள், பொறாமை கொண்ட மக்களை எழுப்பி உன்னுடைய கிரியைகளை முடக்க, உன் செயல்களை முடக்க, உன்னுடைய ஆசீர்வாதத்தை தடுக்க பல முயற்சிகளை சாத்தான் பண்ணிக்கொண்டு யுத்தம் பண்ணிக்கொண்டே இருக்கலாம். இந்த யுத்தம் நமக்கு உண்டு. எபேசியர் ஆறு பன்னெண்டில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? போராட்டம் உண்டு. பொல்லாத ஆவிகள், சாத்தானுடைய கிரியைகள், பொல்லாத மனிதர்களை எழுப்பி நமக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணிக்கொண்டே இருப்பான். உன்னுடைய குடும்பத்துக்கு விரோதமாய், உன்னுடைய தொழிலுக்கு விரோதமாய், உன்னுடைய வேலைக்கு விரோதமாய், உன்னுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பி டிஸ்டர்ப் பண்ணிக்கொண்டே இருப்பான், யுத்தம் பண்ணிக்கொண்டே இருப்பான். பயப்படாதங்க. ஆண்டவர் சொல்றார், நான் உனக்கு துணையா இருக்கிறேன், உனக்காக நான் யுத்தம் பண்ணுவேன். அதான் வாக்கு கொடுக்கிறார். நம்மோடு கூட இருந்து நமக்காக யுத்தம் பண்ணுகிற கர்த்தர் துணை நிற்கிறவர். அவர் சொல்றார், நீ பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்கிறேன். யுத்தத்தில் உன் பக்கத்தில் நான் இருப்பேன். இயேசுவை யாராவது ஜெயிக்க முடியுமா? இயேசுவை ஜெயிக்க ஒருத்தரால முடியாது. அவர் தான் உங்க கூட இருந்து யுத்தம் பண்ணுகிறார். அதன் பிறகு என்ன, நீங்கள் ஜெயிப்பீங்க. தானியேலின் காரியம் ஜெயமா இருந்ததுன்னு தானியேல் ஆறாம் அதிகாரம் கடைசி வசனத்தில் வாசிக்கிறோம்ல. அப்போ அவருடைய காரியம், அவர் வந்து நான்கு ஐந்து ராஜாக்கள் காலத்தில் ஒரு அதிகாரியாக பணி செய்தவர். ஒருவர் அவரை ஒன்று டிஸ்டர்ப் பண்ண முடியலை. தேவன் அவர்களை காரியம் முழுவதையும் ஜெயமாக்கி கொடுத்தார். மேல் அதிகாரிகள் மிரட்டுறாங்களா, பயமுறுத்துறாங்களா, உங்களுக்கு மேலே இருக்கிறவங்களை தூக்கிடுவேன், அடிச்சிருவேன், உங்களை தடுத்துருவேன்னு போராடுறாங்களா? ஒன்றும் பயப்பட, அவங்களுக்கு மேலே ஒருவர் இருக்கிறார். அவர் ராஜாதி ராஜா, கத்தாதி கத்தா. அவர் சொல்கிறார், நீ பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்பதாக ஆண்டவர் சொல்கிறார். சாத்தான் பல விதத்தில் யுத்தம் பண்ணினாலும் ஆண்டவர் நமக்கு துணை நிற்கிறதுனால நம்ம தோல்வி அடைய மாட்டோம். பயப்படாதங்க. ஏசாயா ஐம்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில், கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், என்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? எனக்கு விரோதமாய் எழும்புகிறவன் யார்? எனக்கு விரோதமாய் கர்ச்சிக்கிறவன் யார்? கர்த்தர் எனக்கு துணை நிற்கிறார். பயப்படாதங்க, கர்த்தர் ஜெயம் தருவார். சாத்தான் எத்தனை விதமாக எழும்பினாலும். வட இந்தியாவுக்கு ஒரு முறை நான் ஊழியத்துக்கு போயிருந்த போது அங்கே சில மந்திரவாதிகளை நான் சந்தித்தேன். மந்திரவாதியாக இருந்து ரட்சிக்கப்பட்டவர்கள். அதில் ஒரு அருமையான இன்ட்ரெஸ்டான ஒரு உண்மை சம்பவம் பாருங்க.
அதில் ஒரு மந்திரவாதி, அவருடைய தொழிலே மந்திரவாதம் பண்ணுறது, காசுக்காக மந்திரவாதம் பண்ணுவது, ஆட்களை முடக்கிறது, அழிக்கிறது, அதுக்கு காசு வாங்கி, அதான் அவருடைய பரம்பரை தொழிலாக பரம்பரையாக செய்து கொண்டு வருவது. அவளுக்கு ஒரு வாலிப மகள் இருந்தாள். அவள் வந்து இந்த மிஷினரிகள் இயேசுவை பற்றி சொன்னபோது, இப்படி ஒரு கடவுள் இருக்கிறாரா, நமக்காக மரித்து உயிர்த்தெழுந்தவர் என்று சொல்லி அந்த இயேசுவை தன் வாழ்க்கையில ஏற்றுக்கொண்டாள். அப்போ இயேசு மசி தான் உண்மையான ஆண்டவர். அவர் அவருடைய பிள்ளையாக தன்னை அர்ப்பணித்து கொண்டு ஆண்டவரோடு வாழ ஆரம்பித்தாள். வீட்டில் ஜெபம் பண்ணுவாள், முழங்கால் படியிட்டு இயேசு கிறிஸ்துக்கிட்ட ஜெபம் பண்ணுவாள். இவ பக்கத்து ரூமில் ஜெபிக்கிறாள்ல, இந்த தகப்பனார் மந்திரவாதம் பண்ணுற குருவம் வச்சிருக்கிறார். அங்கே உட்காந்து மந்திரவாதம் பண்ண அந்த ஆவி வரமாட்டேங்குது. அவர் வந்து அந்த ஆவிகளை மந்திரவாதம் பண்ணி ஆவியை வர வச்சுதான் மந்திரவாதம் பண்ணுவார். எவ்வளோ மந்திரவாதம் பண்ணாலும் அந்த ஆவி உள்ளே வர மாட்டேங்குது. ஏன்னா அவன் வீட்டில் வந்து வெளிச்சம் இருக்குது, இது மாதிரி உன் மக பிரே ஜெபம் பண்ணுகிறா, இயேசுன்ற நாமத்தை உச்சரிக்கிறதுனால எங்களால் வர முடியல அப்படின்னு சொன்ன உடனே இவருக்கு மகள் மேலே கோவம் வந்தது. மகளை கூப்பிட்டு சொன்னார், இந்த புதிய கடவுள் இயேசு மசி அப்படின்லாம் சொல்லக்கூடாது, வேண்டாம், நம்ம பரம்பரையாக நம்ம வந்து மந்திரவாதம் பண்ணுறதா தொழில், அதை பாதிக்குது என்பதாய் பேசினார். மகள் சொன்னா, இல்லைப்பா அதெல்லாம் தப்பு, நீங்கள் கடவுள்னே வணங்குறீங்க, அதையே வச்சு மந்திரவாதம் பண்ணுறீங்க, குடும்பங்களை பாழாக்குறீங்க, அழிக்கிறீங்க, அது தப்பு, இந்த மாதிரி செய்யாதங்க. எனக்கு வந்து விசுவாசிக்கிற ஆண்டவர் இயேசு உண்மையானவர், பரிசுத்தம் உள்ளவர், மெய்யான ஆண்டவர், நான் அவரை விட முடியாது, எனக்காக மரித்து உயிர்த்தெழுந்தவர் இயேசு அப்படின்னு சொன்ன உடனே தகப்பனுக்கு மகளுக்கும் பிரச்சனை. இது சொல்கிற ஜெபம் பண்ணக்கூடாது, இல்லை நான் ஜெபிக்கிறேன், என் ரூமில் நான் ஜெபிக்கிறேன், நீ அங்கே ஜெபிச்சா கூட என்னால் மந்திரவாதம் செய்ய முடியல அப்படின்னு பெரிய போராட்டம். அதனால கோபத்தில் என்ன பண்ணிட்டார், மகளை வீட்டை விட்டு அனுப்பிட்டார். என் வீட்டுக்குள்ளே இருக்காது, இயேசு சொல்லிக்கிட்டு என் வீட்டு இருக்கக்கூடாது. அனுப்பிட்ட உடனே அதே கிராமத்தில் சொந்தக்காரங்க வீட்டில், சித்தப்பா பெரியப்பா நீ நெருங்கின சொந்தம் இருக்குல்ல, அந்த மாதிரி வீட்டில் அந்த மகள் இருந்து வயல்வெளிக்கு வேலைக்கு போவா. வேலைக்கு போயிட்டு அங்கே தங்கியிருப்பா, ஜெபம் பண்ணுவா, கர்த்தருடைய பிள்ளையாக இருந்தாள். இந்த தகப்பனுக்கு பெரிய ஒரு வைராக்கியம் என்னன்னா, நான் மந்திரவாதம் பண்ணி என் மகளை திருப்ப கொண்டு வரேன், இயேசுவை அவள் மறக்கடிக்கணும், இயேசுவை விட்டு அவளை பிரிக்கணும், திரும்ப என் வீட்டுக்கு இயேசு இல்லாமல் வரணும், அதுக்கு மந்திரவாதம் பண்ணேன்னு சொல்லி ஒரு நாள் உட்கார்ந்து ராத்திரியில் பலி செலுத்தி, ரத்த பலி செலுத்தி மந்திரவாதம் செய்ய ஆரம்பித்தார். இதுக்கு மக் மகளுக்கு விரோதமாய் யாவியை ஏவி விட்டு அவளை தாக்கி அவளை பயப்படுத்தி திருப்பி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவருக்கு ரொம்ப கோபம் மகளால், அதில் வரலன்னா அவ செத்தாலும் பரவாயில்லை, இவ இயேசு இயேசுன்னு சொல்கிறான்னு சொல்லி ரொம்ப பயங்கரமான வைராக்கியத்தோடு அவர் ரத்த பலியெல்லாம் கொடுத்து அப்படியே மந்திரவாதம் செய்து கொண்டு இருக்கிறார். நடு ராத்திரியில் மந்திரவாதம் பண்ணி கொண்டே இருக்கிறார்.
அப்போ அந்த ஆவி வரும். பொதுவாக வந்து அவர் எதை அடக்கி வச்சிருக்கார், அந்த ஆவி வந்து பேசும், அந்த ஆவி ஏவி அனுப்புவார். அப்படிதான் இவர் அடக்கி வச்சிருக்கிற ஆவி வரும்னு காத்திருந்தா பிரகாசமான வெளிச்சம். அந்த வெளிச்சத்துக்கு நடுவில் இயேசு வந்து நிற்கிறார். இது முறைக்கு இப்படி பார்த்ததே இல்லையா, இவ்வளோ பிரகாசமாக வெளிச்சமாக அந்த மாதிரி ஒரு நல்ல வெண் வஸ்திரம் தரித்து ஒரு பரிசுத்தமான ஒருவர் வந்து நிற்கிறாரு. இவர் யாருன்னே தெரியலையே, அவருக்கு தெரியல. அவனுக்கு அந்த ஆவி தான், அந்த அசுத்த ஆவி தான் தெரியும். தெரியலையே யார் இது, நான் வந்து உங்க உங்களை கூப்பிடலையே, நீங்கள் யார், நீங்கள் ஏன் வந்தீங்க அப்படின்னு சொல்லி இவர் கேட்டாரா. அவர் சொன்னார், நான் இயேசு, உன் மகள் ஆராதிக்கிற அந்த இயேசு நான். உன் மகளுக்கு விரோதமாக நீ மந்திரவாதம் பண்றல்ல, அது எனக்கு விரோதமாக செய்யப்படுகிற மந்திரவாதம். அவள் என்னுடைய மகள், என் மகளுக்காக நான் வந்திருக்கிறேன். நீ உன் மந்திரவாதத்தினால என்னுடைய மகளை நீ தொட முடியுமா? நான் சர்வ வல்லமுள்ள தேவன் என்பதை அறிந்து கொள் என்று சொல்லி, நீ இனி என் மகளுக்கு விரோதமாய் மந்திரவாதம் பண்ணினால் என் கரம் உனக்கு விரோதமாய் எழும்பும் என்று இயேசு பேசினவுடன் நடுங்கி திகைத்து தன்னை ஒப்பு கொடுத்து, இப்படி ஒரு கடவுள் இருக்கிறாரா, இதெல்லாம் எனக்கு யாருமே சொல்லலையே, தெரியாதே, இப்படி ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு கடவுள், வல்லமை உள்ள கடவுள், என்னை மன்னிச்சிருங்க, நான் மந்திரவாதமே நீ செய்ய மாட்டேன், நான் உங்களை விசுவாசிக்கிறேன்னு ஒப்பு கொடுத்து ரட்சிக்கப்பட்டார் மந்திரவாதி. பாருங்களேன், கர்த்தர் யுத்தம் பண்ணுகிற தேவன். உங்களுக்கு விரோதமாக ஒருத்தர் மந்திரவாதம் பண்ணால் இயேசு போய் நிற்பார். என்னுடைய மகன், என்னுடைய மகள் மந்திரவாதம் பண்ணி பாருன்னு சவால் விடுவார். அதனால் உங்களுக்கு விரோதமாய் தீமை செய்ய சாத்தான் எத்தனை பேரை எழுப்பினாலும், வேலை செய்கிற இடத்துல, இருக்கிற கிராமத்தில், பட்டணத்தில் எத்தனை பொல்லாத மனிதர்களை சாத்தான் எழுப்பினாலும் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். உங்களுக்கு துணை நின்று ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு துணையாக நின்று யுத்தம் பண்ணுவேன், நீ பயப்படாதேன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ யுத்தம் பண்ணி நமக்கு ஜெயம் கொடுப்பதற்கு அவர் துணையாக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கி பல யுத்தங்கள் நடக்குதில்லை, பொறுப்பை விட்டு விட்டுருங்க. ஆண்டவரே, நான் உங்கள் பிள்ளை, நான் உங்களுடைய குமாரன், உங்களுடைய குமாரத்தி, உங்கள் மகள், உங்களுடைய மகன், நீங்கள் எனக்கு யுத்தம் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கீங்கல்ல, நீங்கள் எனக்கு துணையாக இருக்கீங்க, நீங்கள் பார்த்துக்கிடுங்க, என்னை விட்டுருங்க. என்ன நடக்குன்னு பாருங்க. சூழ்நிலைகள் மாறும், காரியங்கள் மாறும். அவரை ஜெயிக்க இந்த உலகத்தில் ஒருவரால முடியாது. அவரை ஜெயிக்க யாரால முடியும்னு நினைக்கிறீங்க? ஆயிரம் மந்திரவாதி ஒன்று சேர்ந்தா கூட இயேசுவை ஜெயிக்க முடியாது. அவருடைய நாமத்தின் வல்லமைக்கு முன்பாக அத்தனை மந்திரவாதங்களை, பிசாசின் கிரியைகளை நடுங்கும், பொல்லாத மனிதர்கள் நடுங்கும்படி கர்த்தர் செய்வார். ஒன்றும் பயப்படாதங்க. இவங்கெல்லாம் இந்த உலகத்தில் இருக்கத்தான் செய்வாங்க. தீமை செய்கிற பொறாமை உள்ள மக்கள் சாத்தான் அவங்களெல்லாம் எழுப்புவான். ஆனால் நீங்கள் பயப்படாதங்க. ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உனக்கு துணை நிற்கிறேன், நீ பயப்படாத.